ರಾತು ಎಷ್ಟು ವಾಸನಿ ಬರ್ತೇತಿ ಮೂಗ್ನಾಗ ಬಂದಂಗತಿ ಇವ್ವಾ ವಾಂತಿ ಬಂದಂಗತೀವ ವಾಸಿನಿ ನೋಡಿ ಅಯ್ಯೋ ದೇವ್ರಿ ದಿನ ಶಗಣಿ ಬಳಿಬೇಕಾ ನಮ್ಮ ಅತ್ತಿ ಬುಟ್ಟಿನ ಶಗಣಿ ತುಂಬಕಿನ್ನ ಕೈಲೇ ಹಿಡದ್ ಇವ್ವಾ ನೆನಸ್ಕೊಂಡ್ರನ ವಾಂತಿ ಬರಾಕತತಿ ಯವ ನಮ್ಮ ಅತ್ತಿ ಪಾಪ ಒಂದಿನ ಮಾಡಾಕತ್ತಿದ್ದನ್ ನನಗ ಅಡಿಗೆ ಮನಿ ಕೆಲ್ಸ ಅಟ್ಟ ಮಾಡ್ತಿದ್ನಿ ಮುಚ್ಕೊಂಡು ತನ್ನಗ ಇರ್ಬೇಕಲ್ಲ ನಾನು ಒನ ತಿಂಡಿ ತೋರ್ಸಾಕ್ ಹೋದ್ನಿ ஆ ஜோவன் மாத்து கேள்வி திண்ணு கேல மாளியாக்கி எதாயித்தி வியாபாரி வியாபாரி பழியலாரே மத்திடலாரே ஜல்சியல்ல சகனி தின் <laughs> இல்ற அக்கார இல் நம் அத்தியே எல்லாரி ஆ இல்லை ஹாக்கி இதாகித்ரி இது சகனி உச்சி எமி குழுவோ அதிகிரி பால்காண்கத்தி அக்க நானி ஏன் கை கத்தன சகனி பழதிராத்தாஹி நானி ஹௌதனா இவாயுவா எந்தாஹுடுகே நீடுவ நீ உடிகி ஹம் யாராரு நம்மத்தி கேல்ச நாய் மாதக்கு சகி பழிலி அந்தி யார சகனி பழியாக்கோது வல்லார சகனி பழிஹோவ கச உடையாக்க வல்லந்தாரா நீ நோட் பாப்ப சகனி பழியாக்கி இவாயுவ இது நின்ந்தா சசீர ನಾನು ನನ್ನ ಮಗ ಹುಡ್ಕಾತನಿ ನಿನ್ನಂತ ಹುಡುಗಿನ ಹುಡ್ತು ನೋಡುವ ನಾನು ನಿನ್ನಂತ ಸಸಿರ್ಬೇಕು ನೋಡುವ ಹ ನಿನ್ನಂತ ಕಿನ ಹುಡ್ತನಾಗವ ನೀದೇನೆ ಎಲ್ಲ ನೀನ್ ನಿನ್ ಮನೆ ಮುಂದೆ ಹೋಗ್ಬನ್ನಿ ಕಲ್ಲೊಂದ್ ಮನಿ ಅಂತ ಕೋದಿ ಗಿರ್ಜನ್ ಅಂತ ಕೋದಿ ನಿನ್ ಅಂತ ಕೋದಿ ಎಲ್ಲಾ ಕಡೆ ಹುಡುಕ್ ಬನ್ನಿ ನೋಡ ನೀನು ಇಲ್ಲಿ ನಿಂತಿ ಮಾತಾಡ್ಕೊಂತ ಯಾಕಲ್ದ ಏನಾತ ನಾನು ನನ್ ಮನೆಗೆ ಹೊಂಟಿದೇವ ಇಲ್ಲಿ ಹಾಂಟಿದೇ ಈ ಹುಡುಗಿ ಸಂಜೆ ಬೆಳೆಯಾಕತಿತ್ತು ಹ್ಮ್ ನೀನು ಇವ್ ರಾತ್ರಿ ಬೆಳೀತಿದ್ದ ಇವತ್ತೀಗ್ ಅಂತ ಮಾತಾಡ್ಸಾಕ್ ಬನ್ನಿ ಈಗ ನೋಡ ಎಷ್ಟು ಚಲೋ ಸುಸಿ ಶಂಕ್ರವ ಹಾಕಿ ಹೊಲಸಾಗಿತ್ತಂತ ಅತ್ತಿ ಎಲ್ಲೇ ಹೋಗಿದ್ಲಂತ ಪಾಪ ಬಂದ ತುಡಿಗಿ ಬಂದ್ ಹುಡುಗಿ ಅದ್ರಾಗ ಅವರಾಗನಿಂದ ತಾವು ಬಾಳ್ ಹೊಲಸ ಅಂತ ಹೇಳಿ ತಾನ ಯಾರು ಹೇಳುಲಿ ಸಗಣಿ ಬಳಾಕಂತ ಅವ್ರ ಅತ್ತಿ ಬಾಳ್ ಹಾರಿ ಅಂತ ಹೇಳಿ ಎಂತ ಚಲೋ ಸಸಿ ಈಗಿನ ಸತ್ಯ ಕಸ ಹಡಿಯಾಕಲ್ ಅಂತ ಹಾ ನಾ ಯದ ಮಾಡ್ಬೇಕು ನಾ ಎದಕ್ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳಿ ದಿಮಾಕ್ ಮಾಡ್ತಾರ ಇನ್ನು ಸಗಣಿ ಬಳಿದು ಮುಗ್ದಾಗ ಹೊತ್ ಅಂತಾರ ಸಗನಿ ನಾ ಅತಿ ಕೈ ನಾರ್ತಾವು ಕೈ ಹೊಲಸಕಾವ ಅಂತ ಹೇಳಿ ಪಾಪಿ ಹುಡುಗಿ ನೋಡವ ಎಷ್ಟು ಚಲೋ ಐತಿ ಅತ್ತಿಗೆ ಸಗಣಿ ಬಳಿದ ಬಾಳ್ ಹಾರಿ ಅಂತ ಹೇಳಿ ತಾನ ಬಳ್ಯಾ ಒಬ್ಬಕಿನ ீக இவா நானும் ஏ தங்கி நீ சரி சைத்தா சைதா கடை நோட் நோடேவா நினந்தே இர்பி இன்னங்கர் நினங்குணா இர்பந்தாக்கி ஹேபிடைவ நானும் பிக்குஸ் நன் மக நம்மூர் கடைனா நோடுபிடுவ நகவா ஆமே மதி நின் மகிகி மதிலே நந்த நூறு ரூபாய் கொடுநூர் ரூபாய் எந்தவா எந்த வந்தி மத்த நோட் கேட்டாலே எர்டநூர் ரூபாய் கொடுக்கலி கொட்டி மறுபட்டேனா கொட்டி உம் உம் அவ் கொட்டுவா கொடுத்தேன் கொடுத்தனி கொடுத்தானே ஜல்ஜவ நாய் கொடுத்து நாளின் கொட்டி உட்கோத்தி நன் கையாக இல்லாந்திர நோட மத்த நகவ சரலிங்க கேள்வத்தனி எரநூறு ரூபாய் கொடு அய்யோ சரழிந்த கேள்வீ இல்ல நான் நாய் கொடுத்த இல்லே விடாடி நாய் கொடுத்தேன் நீ நார் கொடுத்து நீ நாளே நீ நார் கொடுத்து நகை எட்டு தினத்தினா என்ன லாலி ஆத்தல நினைத்து துப்பாக்கா திந்தி பெண்ணி ஹாலி ஆகித்தது மத்த நாய் கொடுத்துனீ நார் கொடுத்து அந்த நக நாடி நில நான் இல்ல கொடுப்பா கொட்பு நாளே கொடுக்கறேன் நகல ஒன்ற டைம் கொட்டன் நன் கொடுப்பா அவரீங்க கொடுக்குது எடுநூறு ரூபாய் நாய் கட்யா நாய் ஓதரங்க டேம் ஏனாத்து இல்ல மத்தொக்க வசூலி நான் ரொக்கி எல்லாம் இல்ல நான் கரெக்டாக எல்லா கொடுத்த ரொக்க இல்லாங்க ரொக்க கொடுலி கேள் ಅಯ್ಯೋ ಅಕ್ಕಾರೀರಿ ಕೇಳಿ ಹೇಳ್ತೇನೆ ಕೇಳ್ತೀರಿ ಅವರಿಂದ ನಾನು ಸಗಿನ ಜೀವನದಾಗ ಮಗಳು ಕೈಲಿ ಮುಟ್ಟಿದ್ದಿಲ್ಲ ಇವತ್ತ ಸಗಣಿ ಪಳಿ ಸಗಣಿ ಬಳಿದ್ ಪಾಳೆ ಬಂದ ಹಾ ಎಲ್ಲಾ ಮಾಡಿದ ಈ ಅಕ್ಕಾರ ಇವ್ರಿಂದಾನೇ ಆಗಿದ್ದೆಲ್ಲ ಕಿಡ್ ಹತ್ತಿದ್ದಿಲ್ಲ ಅಯ್ಯ ಯಾಕ ಬಾಯಿ ಬಣ್ಣ ಮಾತಾಡಕತ್ತಿ ಅಲ್ಲ ಹಾ ನಾಳೆ ಮಾತಾಡ್ದಲ್ಲದ ನಿಗಾ ಇರ್ಲಿ ಮಾತಿನ ಮೇಲೆ ಯಾಕನ್ನಿ ಹ್ಮ್ ಯಾಕಂತೀರಿ ನೀವು ಹತ್ತಿದ್ ನಿಮ್ಮಿಂದ ಹೌದಿಲ್ಲ ಹಚ್ಚಿದ್ದೆಲ್ಲ ನೀವೇ ಇದನ್ನ ಇಷ್ಟೆಲ್ಲಾ ಆಗಕ್ಕಾರ ನೀವ ಹ್ಮ್ ಬಾ ಬಂದಿ ನಾನ ಕಾರಣ ಅಂತ ನೀನ್ ಬುದ್ಧಿ ಎಲ್ಲಿ ಹೋಗಿತ್ತು ನೀನ್ ಸಗಣಿ ತಿಂತಿದ್ದಿ ನೀ ಯೋಚನೆ ಮಾಡ್ಬೇಕಿ ಹೌದ್ರಿ ಜಲಜಾಕಾರ ನನ್ನ ಬುದ್ಧಿ ಸಗಣಿನ ತಿಂತಿತ್ತು ಅದಕ್ಕ ನೋಡ್ರಿ ಸಗಣಿ ಬಳಿದ್ ಪಾಳೆ ಬಂದತ್ ನಂದು ಆರಾಮ್ ಅಡ್ಗಿ ಮನೆಯಾಗ ಹಾ ಒಂದೇ ಅಡಗಿ ಮಾಡುದು ಒಂದೆಡ್ ತಿನ್ನುದು ಒಂದೇ ಅಡಗಿ ಮಾಡುದು ಒಂದೆಡ್ ತಿನ್ನುದು ಮಜ್ಗಿ ಕುಡಿದು ಮೊಸರು ತಿನ್ನುದು ಬೆನ್ನಿ ತಿನ್ನುದು ತುಪ್ಪ ತಿನ್ನುದು ಮಾಡ್ಕೊಂತ ಆರಾಮ್ ಇದ್ನಿ ಅಡ್ಗಿ ಮನಿ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಂತ ನಮ್ಮತ್ತಿ ಒಂದಿನ ನನಗ ಸಗಣಿ ಬಳಿದು ಇರ್ಲಿ ಹಾ ಯ ಮೇವು ಹಾಕು ಹಚ್ಚಿದ್ದಿಲ್ಲ ಎಲ್ಲಾ ಅವ್ರ ಮಾಡ್ತಿದ್ರು ஹம் நந்த சொன்னா அந்தாரல்ல சுமர் படிக்க மகந்து பேக்கிங்க பாழே இல்லாருவிடங்க ஜலஜோன் மாத்து கேடி சகனி பழைய நீது அய்யே நான் ரகடா கேட்க நீ நீக்கே நன் மாத்து ஏன் துட சாத்தாட் ஹெட்க்கோ நீ மத்தி கடையா எஸ் ரொக்க கதில மனியாக இருந்த எம் சாமான் கதில நம்ம மூனேன் கொட் கடசில பாரி பாரி சால கேதீன் இல்லை எல்லா தந்து நன் மெல்லேனே ஏனோ நான் வந்து மாத்தினி நான் எல்லா தந்து நன் மேல்தாள் நீதி தோ நின் மத்தி நாட்டக்காபே நீ ஏன் நீ அங்கே மாத்தாடக்கூயோ நகர்த்தி நன் வத்தேரது ஓதன அல்ல முறா நடுகு நோடி ஏன்னு ஏனது வாத நம் மனியா கரையாது பரவாயில்ல நான் ஆன் மார்க்கே நம்ம கேட்குறேன் நானும் ஏனா நான் ரொக்க கொடுப்பா மத்ல ஆமே சவுட் தான் வந்து இக்கி கூடே மாதாட்கண்டு நீங்க ஒன் தோட் பெந்தி ஒத்துக்கோண்டி இங்க கூட மாதாக்கா மொதல் நான் ரொக்க கொடு கொடுத்து ஜெஸ்ட் ஆக மாத்தி ஏன் சிழிமிழி எட்நூறு ரூபாய்க்கு எடு லட்ச கொட்டான இப்ப லட்ச கொட்டி என்ன ரொக்கத்தியல் அல்ல ஹத்துல இப்ப சால கொட்டார ஹீங்க மாத்தாடுல இழிமழி எட்நூறு ரூபாய்க்கு எந்த அன்ஸ் கொந்தை நாகவா ரொக்க கொடுந்த காத்தீனி எரநூறு ரூபாய் இல்லாந்திர அதுக்கு கொடுத்து நோண்ண ஏன் சரி அந்த விடாடி நினைவு ஒன் ரூபாயு கொடுபாது நான் நிமிக கொடா தகிக்கோ தோண்டி அந்தி நாட்டக்கா எஸ் பே எஸ் தான் தீன் அட்டெல்லாம் நான் மாநா மரியாதை எல்லாம் தகுந்தி நினை அதெல்லாம் எரநூறு ரூபாய் சாட்டி சாட்டி ஆகிடுத்து ஒன் ரூபாய் கொடுபாரா நான் நினைக்கலே அது பேர் இதே பேரே பெண்ணி திந்தில் ரொக்க கொடுதல ரொக்க கொட்ட மாதாட் நீ முன்னு எடுநூறு ரூபாய் கொடுத்து ஆமே மாதா எல்லி பாக்க கொடுப்பா நன்கு நூறு ரூபாய் இல்லே ஆகுல நன்க மூடில எார்நூறு ரூபாய் கொட இந்த கொடுத்து நீங்க நீ கத்தியாத்தை முடி நான் கேத்தி அதன கேள் நோட்னூர்பிங்ல நோடாக்கி அந்த தயவிட்டு சப்ஸ்கை